Welcome to Yasika Suriya YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஈஸியாக பேச்சுலருக்கு, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணுங்க, சமையலே தெரியாதவங்க ஈஸியாக எப்படி மீன் குழம்பு வைக்கிறது, கரைக்க தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, ஈஸியாக எப்படி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்பேன். இப்போ மொதல் வந்து அரைக்க குழம்புக்கு வேண்டிய மசாலா மட்டும் அரைக்கிறதுக்கு ஈஸியாக அதுக்கு என்னென்ன வேணுன்றது சொல்கிறேன். இந்த கொட்டை இல்லாமல் நார் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து புளி கொஞ்சோண்டு, நாங்கள் புளி வந்து கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் கம்மியான புளி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், அரை தக்காளி, ஒரு 2 சில்லு தேங்காய், அது போக நானே ஹோம்மேடாக பண்ண வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், இது ரெண்டையும் இப்போ நான் காமிச்ச இந்த ஹோல் இதுவும் இதையும் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த குழம்பு பேஸ்ட்டுக்கு எடுத்துக்கணும். இதுக்கு நம்ம புளியை எடுத்து கரைச்சி அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. இந்த புளியை கரைக்கிறதுக்கு வந்து கெட்டியாக கரைக்கணுமா தண்ணியாக கரைக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் சில பேர்த்துக்கு குழப்பம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இப்படி ஈஸியாக செஞ்சிங்கன்னா நீட்டாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து தாளிப்புக்கு மட்டும் என்ன பொருட்கள் வேணுன்றதை பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இனி நம்ம தாளிக்கலாம். இப்போ நம்ம அந்த போட்டோம்ல எல்லாமே தேங்காய், ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டோம்ல, அந்த இது மிளகா பொடி, தனி மிளகா பொடி, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் அரைச்ச பேஸ்ட் இந்த இருக்குது. இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லைன்னா உப்பு குழம்பு போடும்போது போட்டுக்கலாம். இதோட கொஞ்சோண்டு அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். நம்ம இது அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருக்கேன். நீ பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இதில் ஊற்றினா ரொம்ப பிடிக்கும், அதனால் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இந்த மீன் குழம்புக்குரிய மசாலா எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அங்கே அதில் போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை நான் இதிலே போட்டு கலந்துக்கிறேன், ஏன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சம் இதில் போட்டால். உங்களுக்கு தேவைக்கான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சட்டியை வச்சுருக்கோம். இப்போ மீன் குழம்புக்கு தாளிக்க போகிறோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நிறையா சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அது நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பும் வெந்தயமும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக போடுங்க வெந்தயம், ரொம்ப போட்டிங்கன்னா கொஞ்சமாக கருப்பு தன்மை வந்துடும், கசப்பு தன்மை வந்துடும். அப்புறம் வந்து இப்போ அது வெடிச்சிருச்சு, கொஞ்சம் வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் தான் எதுவுமே போட்டால் தான் அதோட ஃப்ளேவர் தெரியும். இப்போ வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கணும்.
என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இல்லை இப்போதைக்கு, அதனால் இதை மட்டும் போட்டு நல்லா வதக்குங்க. இது ஈஸி, சிம்பிளாக பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். கரைக்க தேவையில்லை, 4 மணி நேரம் அடுப்பு பக்கத்தில் நிற்க தேவையில்லை. கட் பண்ணி வச்சுட்டு வதக்க போகிறோம், அரைக்க போகிறோம், ஊற்ற போகிறோம். சிம்பிள் மீன் குழம்பு. இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றினா போதும். நான் 3 பேர்த்துக்குனால கொஞ்சமாக வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இதுக்கு நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. சிம்பிளாக சீர்புளி குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப புளிப்பு இருக்காது, நல்லாயிருக்கும். பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப புளிப்பு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்குலாம் இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த இது பேஸ்ட்டு, அதை வந்து அழகாக ஊற்றிக்கலாம். இதை ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா அந்த பச்சை அந்த தேங்காய் ஸ்மெல்லு, மசாலா பொருட்களோட ஸ்மெல்லு எல்லாமே வந்து போகணும். போனதுக்கப்புறம்தான் இது மீனை நம்ம போடணும். நல்லா குழம்பு வந்து கொதிக்கணும். நல்லா கொதித்து மீன் வற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுதான் குழம்பு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெயிட் பண்ணலாம். இப்போ நான் எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு கொதிச்சு, நம்ம குழம்பு கொதிச்சிருக்கான்னு தெரியுறது வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே குழம்பு கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம் தான் கொதிக்க விடணும், இல்லைன்னா மீன் வந்து கலண்டுரும். இப்போ மீனை போட்டுடலாம். இப்போ எல்லா மீனையும் போட்டுடலாம். மீனை போட்டதுக்கப்புறம் ரொம்ப கரண்டி விடக்கூடாது, லைட்டாக மட்டும் நடுவில் அப்படியே கிண்டி விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருந்தோம். அந்த மீன் நல்லா கொதிச்சு நல்லா வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி. அருமையான மீன் குழம்பு ரெடி. இதை வந்து உடனே சாப்பிடாம ஒரு 1 ஹவர் கழித்து சாப்பிட்டிங்கன்னா அந்த மீன் குழம்புல உள்ள உப்பு, குழம்புல உள்ள உப்பு எல்லாமே அந்த மீனில் போய் சாப்பிட்ரும். சூப்பராக இருக்கும். வாழ்க வளமுடன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.